இந்தியா இலங்கை இடையிலான கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாகையிலிருந்து காங்கேசன் துறைக்கு பன்னாட்டு பயணியர் கப்பல் போக்குவரத்து துவங்கப்பட்டது. இதற்கு இரு நாட்டு பயணிகளிடம் அமோக வரவேற்பு கிடைத்ததால் நாள்தோறும் நாகையிலிருந்து இலங்கைக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதனிடையே நாகையிலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு சுபம் நிறுவனம் சிவகங்கை கப்பலை இயக்கி வருகிறது. இந்த கப்பல் சேவை துவங்கப்பட்டு நூறாவது நாள் ஆவதை முன்னிட்டு இன்று கப்பலில் பயணம் செய்த இந்திய இலங்கை இரு நாட்டு பயணிகளுக்கும் சுபம் நிறுவனம் வரவேற்பு அளித்து அவர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தது. அதனைத் தொடர்ந்து எண்பத்தி ஐந்து பயணிகளுடன் நாகை துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு வெற்றிகரமாக புறப்பட்ட கப்பலை துறைமுக அதிகாரிகள், சுங்கத்துறை அதிகாரிகள் மற்றும் கப்பலை இயக்கும் சுபம் நிறுவன குழுமத்தினர் கொடியசைத்து உற்சாகமாக வழியனுப்பி வைத்தனர். கப்பலில் பயணம் செய்து இந்தியாவை சுற்றி பார்த்தது மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி உள்ளதாக தெரிவித்துள்ள இலங்கை சுற்றுலா பயணிகள், கடல் நடுவே கப்பலில் செல்வது என்பது அளவழியாவிய இன்பம் என சிலாகித்து கூறினர். விமான கட்டணத்தை விட கப்பல் கட்டணம் குறைவாக இருப்பதால் கப்பலில் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கூறும் சுபம் கப்பல் நிறுவனத்தினர், கூடுதலான லக்கேஜ் எடுத்து செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் அனுமதி தந்துள்ளதால் இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்துள்ளனர். கப்பலில் பயணம் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு நிறைவான விதத்தில் கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறும் அதன் கேப்டன், கப்பலில் பயணம் செல்லும் பயணிகளுக்கு புதுவித அனுபவத்தை இந்த பயணம் அள்ளித்தரும் என அவர் கூறியுள்ளார்.
பேர் கேப்டன் ராஜா ஜவஹர். இந்த கப்பலில் வந்து நான் ரெண்டு மாதமாக வந்து கேப்டனாக இருக்கிறேன். இந்த இந்த nagapattinam காங்கேசத்துறை கப்பல் பயணம் தொடங்கி இன்றைக்கோட நூறாவது நாள். மக்களோட பேராதரவோட இப்போ நூறாவது நாளை நோக்கி போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. அதனால் ம இந்தியா இலங்கையோட கூட்டுறவோட, மாவட்ட நிர்வாகிகளோட கூட்டு கூட்டுறவோட, இந்த பேராதரவோட, மக்களோட பேராதரவோட இந்த இன்றைக்கி நூறாவது நாளை நாங்கள் வந்து தொடர்ந்துருக்கோம். மக்கள் வந்து நல்ல அது அவங்களோட பாதுகாப்புக்காகவும் அவங்களோட ந நலனுக்காகவும் எல்லா வசதிகளும் இருக்கிறதுனால மக்கள் வந்து பேராதரவு கொடுத்து எங்களை எங்களை இது வந்து க தொடர்ந்து நடை நடைபெற மு முடியுது. இன்னும் வந்து இன்னும் ம சிறப்பாக செய்கிறதுக்கு எங்களுக்கு மக்களோட ஆதரவு தொடர்ந்து தேவைப்படுதுன்னு நம்புகிறோம். அது வந்து ஒரு புதுவிதமான அனுபவம். ஏன்னா இது வந்து சாதாரணமாக வந்து போகிறதுக்கும் மற்றபடி கடலில் போகும்போது சில டால்ஃபின்ஸு அந்த மாதிரிலாம் வந்து சில பேர் வந்து ஆர்வலர்கள் வந்து அதை பார்க்குறதுக்கு விருப்பப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரியான அனுபவங்களும் கிடைக்கும். அப்புறம் சில ம மழை இதெல்லாம் வந்து ஒரு டேரெக்டாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த வியூ வந்து கடலில் கிடைக்கிற வியூ, அந்த அனுபவம் வந்து அலாதியானது. அதை கடல் பயணம் பார்க்கும்போது ப அதை அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து முப்பது வருஷமாக கடலில் செயல் கடல்லையே தான் பயணிச்சுட்டு வரேன். அதனால் வந்து இது வந்து ஒரு ஒரு காந்தம் மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் கடல் பயணம் வந்து ஒரு காந்தம் மாதிரி. அதை வந்து திருப்பி திருப்பி தான் அனுபவிக்க தோணுமே தவிர அதை மக்கள் வந்து அனுபவித்து பார்த்தா தான் அதோட அருப அருமை தெரியும்.
இன்று கப்பல் சேவை வந்து நூறாவது பயணத்தை தொடங்கியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஃப்ளைட்டை விட இது அதிகம் ஏன் விரும்புகிறாங்கன்னா, நாலு மணி நேர பயணம். நாலு மணி நேர பயணமும் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை தான் தருது. இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டு கடல் கடலோட ஒரு வேவ்ஸை அது ரசிச்சுக்கிட்டே போகிறாங்க. எ எவ்வளவு இடையில ஒரு கடல் சீ சீற்றத்தால் நம்ம வந்து இடையில நிறுத்தியிருந்தாலும் இப்போ மறுபடியும் நம்ம தொடர்ந்துருக்கோம். இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களுக்கும் எங்களுக்கும் ஒரு ஹாப்பியை தருது.